நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களே, இது இறந்த ஒரு மிருகத்தோட கண்ணு. இதை பிளேடை வச்சு கிழிச்சு இதுக்குள்ளே விட்ரியஸ் ஹியூமர் அப்படிங்கிற இந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற பகுதிக்கு நடுவில் லென்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். இது இருக்கே, இதை வந்து சர்விக்ஸ் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஜெல்லி வடிவில் தான் இருக்கும். இதை எடுத்து நியூஸ் பேப்பரில் வச்சு பார்க்குறோம் பாருங்கள், ஒவ்வொரு எழுத்தையும் எவ்வளோ பெருசாக காட்டுது அப்படிங்கிறத பாருங்கள். திரும்ப நியூஸ் பேப்பரில் வச்சு காட்டுறோம் பாருங்கள், எத்தனை மடங்கு எழுத்துக்களை வந்து பெருசாக்கி காட்டுது அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். எந்த ஒரு படைப்பாளனும் இல்லாமல் இதெல்லாம் தானாக உருவாயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு படைப்பாளனும் இல்லாமல் இவங்க உருவாயிட்டாங்களா, இல்லை இவங்க தங்களை தாங்களே படைச்சிக்கிட்டாங்களா அப்படின்னு இறைவன் மக்களை பார்த்து கேள்வி கேட்குறான். மேலும் உங்களுக்குள்ளேயே இவ்வளோ அத்தாட்சிகள் இருக்கே, இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு இறைவன் கேட்குறான். உங்களை நோக்கி இத்தனை கேள்வி கேட்குற இறைவனை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி இறைவனுடைய இறுதி வேதத்தை வாங்கி வாசிச்சு பாருங்கள்.